நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ. ஆண்டவர் முன்னாடி சொன்னார். மலைக்கு ஓடி போவதற்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது. எங்க நிக்காதன்னு சொன்னாரு? சத்தமா சொல்லுங்களேன். சமபூமியில நிக்காத. எங்க போ? மலைக்கு போ. நீ நிக்கிற இடம் தப்பான இடம். இந்த இடத்துல நிக்கிறதுனால நீ சமபூமியில இருக்கிற. சமபூமியில இருந்தா சாபையா, சமபூமியில இருந்தா ஆபத்தையா, சமபூமியில இருந்தா அக்கினிக்கு இரையாயிடுவ, சமபூமியில இருந்தா உன் குடும்பம் நாசமா போயிடும். ஆண்டவர் சொல்றாரு, நீ சமபூமியில நிக்க வேண்டிய ஆள் இல்ல. உன் குடும்பம் சமபூமியில நிக்க வேண்டிய குடும்பம் அல்ல. உன் குடும்பம் மலைக்கு மேல நிக்க வேண்டிய குடும்பம். உன் குடும்பம் உயர்வான இடத்துல நிக்க வேண்டிய குடும்பம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த சமபூமியில நிக்காத, அந்த மலைக்கு ஓடிப்போ. அங்க போயிட்டுன்னு சொன்னா உனக்கு பாதுகாப்பு உண்டு. அந்த மலைத்தாயா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த மலைத்தாயா உனக்கான பாதுகாப்பான இடம். உன் கண்மலையானவர், உன்னை காக்கிறவர், உறங்காம தூங்காம உன்மேல நினைவா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிற இடம் அந்த உயர்வான ஸ்தலம்.